இலங்கை மக்கள் விரும்பி சாப்பிட்டும் காலை உணவு என்ன தெரியுமா? புரதம் நிறைந்த breakfast. காலை நேரத்தில் சாப்பிட ஏற்ற உணவுகளில் வேக வைத்த உணவுகளான இட்லி, புட்டு, இடியாப்பம், ஆப்பம் போன்றவை உள்ளன. காலை உணவாக ஆரோக்கியமான இலங்கை மக்கள் விரும்பி சாப்பிடும் புரதம் நிறைந்த முட்டை அப்பம் செஞ்சு பாருங்க. 400 மில்லி தேங்காய் பால், 100 மில்லி தனித்தனியாக ஒதுக்கி வைக்கவும். 1 தேக்கரண்டி உலர்ந்த ஈஸ்ட், 1 தேக்கரண்டி வெல்லம் அல்லது சர்க்கரை, 150 கிராம் அரிசி மாவு, 50 கிராம் சோள மாவு, 100 மில்லி தண்ணீர், உப்பு மற்றும் கருப்பு மிளகு, சுவைக்கேற்ப 6 முதல் 8 முட்டைகள், சமையலுக்கு தேங்காய் எண்ணெய். ஒரு பாத்திரத்தில் உலர்ந்த ஈஸ்டை 100 மில்லி தேங்காய் பால் மற்றும் வெல்லம் அல்லது சர்க்கரையுடன் கலக்கவும். இந்த கலவையை 30 நிமிடங்கள் புளிக்க விடவும். பின்னர் மீதமுள்ள 300 மில்லி தேங்காய் பாலில் கலக்கவும். ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு மற்றும் சோள மாவை வைக்கவும். தேங்காய் பால் மற்றும் ஈஸ்ட் கலவையை படிப்படியாக சேர்த்து மென்மையான மாவை உருவாக்கும் வரை கிளறவும். அறை வெப்பநிலையில் இரவு முழுவதும் புளிக்க விடவும். சமைப்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு நீரில் கலந்து மெல்லிய கிரீப் மாவைப் போலவே ஊற்றக்கூடிய நிலைத்தன்மையுடன் மாவை மெல்லியதாக மாற்றவும். உப்பு சேர்க்கவும். ஒரு ஆப்ப கடாயை அல்லது வாணலியை மிதமான தீயில் சூடாக்கவும். 1 தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயை சேர்த்து சூடாக்கவும். ஒரு கரண்டி மாவை ஊற்றி வாணலியைச் சுற்றி சுழற்றுங்கள். ஒரு முட்டையை மையத்தில் உடைத்து மூடி முட்டை செட் ஆகும் வரை மற்றும் விளிம்புகள் மொறுமொறுப்பாகவும் பொன்னிறமாகவும் மாறும் வரை 2 முதல் 3 வரை நிமிடங்கள் சமைக்கவும். ஒரு பலேட் கத்தி அல்லது பொருத்தமான பாத்திரத்தை பயன்படுத்தி ஆப்பத்தை கவனமாக அகற்றவும். ஒவ்வொரு ஆப்பத்திலும் உப்பு மற்றும் மிளகு தூவி சாப்பிடலாம். மிளகாய் வெங்காய சட்னி, சம்பல், பருப்பு குழம்பு, தேங்காய் பால் போன்ற பாரம்பரிய உணவுகளுடன் சூடாக சாப்பிடலாம். மீதமுள்ள மாவை இதேபோல முட்டை ஆப்பமாகவோ அல்லது முட்டை இல்லாத ஆப்பமாகவோ பயன்படுத்தலாம். ஆப்பக்கடாய் கிடைக்கவில்லை என்றால் சாதாரண கடாய் பயன்படுத்தலாம்.